ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்தரிக்காயை வச்சு ஆந்திரா ஸ்டைலில் சூப்பரான கத்தரிக்காய் தொக்கு பண்ண போகிறோம். அல்டிமேட்டாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கத்தரிக்காய் எடுத்துக்கோங்க. கத்தரிக்காய் பார்த்திங்களா, இப்போ தான் தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தது. நம்ம வீட்டு தோட்டத்தில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் கத்தரிக்காய். இந்த மாதிரி நல்ல பிஞ்சு கத்தரிக்காய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா குக்கிங் சீக்கிரமாகும், ரெண்டாவது டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்கும். பார்த்திங்களா, அப்படி தக்க தக்கன்னு மின்னுதா? நம்ம வீட்டு தோட்டத்து கத்தரிக்காய். கடைகளில் வாங்கும் போதுமே நல்ல கத்திரிக்காயை பார்த்து தெளிவான கத்திரிக்காய் வாங்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தேவையான பொருளுக்கு என்னென்னு பார்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அது போக ஒரு நாலு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உரித்து வச்சுக்கோங்க சின்ன வெங்காயத்தை. ஒரு ரெண்டு பல் இது போக பூண்டு சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு பல் மீன்ஸ் ரெண்டு பூண்டு, முழு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வந்து மிளகு. இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பார்த்திங்களா, இந்த அளவு எல்லாம் மூணுமே சரிசமமாக எடுத்துக்கோங்க. அடுத்து நெல்லிக்காய் சைஸில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சம் புளி எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அடுப்பில் சட்டி வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மிளகு, கடுகு, வெந்தயம் மூணையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா வந்து ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. அடுப்பு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. கருகிருச்சுன்னா குழம்பு அந்த ஸ்மெல் இருக்காது. லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே பொறுமையாக இது பண்ணுங்கள். ஏன்னா ஆயில் இல்லாமல் நம்ம ரோஸ்ட் பண்ணுறதுனால பொறுமையாக தான் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒரு ஆஃப் ஆஃப் அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இந்த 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 கலரில் வந்துடணும். இதை விட இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். பார்த்திங்களா, பொன்னிறமாக வருங்க. பொறுமையாக இது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா தீஞ்சிருச்சுன்னா ஸ்மெல்லே மாறிடும். இதுதான் மெயின். இந்த மாதிரி வறுத்து ஒரு தனியாக ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்திங்களா, இப்போ வந்து இது வறுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் பாருங்க. அப்படியே லைட்டாக மைல்டாக தான் இருக்கணும். ரொம்ப ஸ்பீடாக வச்சோன்னா போச்சு, அப்படியே தீஞ்சிடும்.
பொறுமையாக வறுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறி வந்துருச்சு. சமையலுக்குன்னு பொதுவாக வந்து இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சமைக்கிறது தான் அந்த சமையலுக்கே ஒரு டேஸ்ட்டு, தனி டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம வந்து ஹை ஸ்பீடில் வச்சு அவசரத்துக்கு சமைச்சோன்னா அது வேஸ்ட்டு. அந்த மாதிரில பார்த்திங்களா நல்லா இதாகிடுச்சு பாருங்கள், நல்லா ஃபுல்லாக கலர் மாறிடுச்சா. கடைசியில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட தூள் தான் இருந்தது, நல்லா சோ தூள் சேர்த்துருக்கு. நீங்கள் வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்தாலும் சரி, இல்லை தூள் சேர்த்திங்கனாலும் சரி, ஓகே. இந்த மாதிரி சேர்த்து வேறு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுப் அடுத்து சட்டியை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி, நறுக்கின தக்காளி, தக்காளி நல்லா வணங்கட்டும். அடுத்து நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கணும். தக்காளி வந்து அப்படியே நல்லா கரைஞ்சிடணும், அந்தளவுக்கு வதக்கணும். இதையுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள், ஹை ஸ்பீடு வச்சிடாதீங்க. பார்த்திங்களா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஃபைனல் டச்சாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதை இறக்கி மிக்சி சாரில் போட்டு நல்லா அரைச்சி, நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து வாங்க கத்திரிக்காயை நறுக்கிடலாம். கத்திரிக்காய் பாருங்கள், பார்க்கும்போதே அப்படியே நாக்கில் எச்சி விட்ற மாதிரி இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பாதியாக கட் பண்ணி சும்மா லைட்டாக அப்படியே ஒரு கோடு, ஆ அவ்வளோதான். ஆமாம், அவ்வளோதான். இந்த மாதிரி குக் கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பிஞ்சு கத்திரிக்காயாக இருக்குது பார்த்தீங்களா? முடிஞ்ச வரைக்கும் நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக எடுத்துக்கோங்க. முத்தின கத்திரிக்காயெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. கடைகளில் வாங்கும்போதும் பார்த்து வாங்குங்க. கட் ஸோ கட் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். மெயினாக கத்திரிக்காய் கட் பண்ணி அப்படியே வச்சிடாதீங்க. ஒரு மாதிரி பிளாக் கலரில் மாதிரி ஒரு மாதிரி அந்த ஸ்மெல்லு, கார கார ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்துடும். கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுக்கோங்க. நான் வீடியோக்காக தான் இப்படி வச்சுருக்கேன். உடனே தண்ணியில் எடுத்து போட்டுருவோம்.
தண்ணியில் மூழ்கி இருந்ததுன்னா ஒன்றுமே ஆகாது. வெளியில் அப்படியே ஓப்பனாக வச்சிட்டிங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கார ஸ்மெல் வந்துடும். ஓகே, அடுத்து தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். கொஞ்சமாக கடுகு, ஒரு டீஸ்பூன் மிளகு. கடுகு நல்லா வெடித்து வந்துருச்சு. அடுத்து மிளகு போட்டுக்கோங்க. அடுத்து வரமிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகா கொஞ்சம் கலர் நல்லா கலர் மாறட்டும். அடுத்து நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா அந்த பச்சை வாசம் போகிறவங்க நல்லா வதங்கட்டும். பார்த்திங்களா, அடுப்பு அப்படியே சும்மா ஸ்லிம்மில் தான் எரியும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள், அந்த பொன்னிறமாக மாறிடுச்சு பார்த்தீங்களா. அடுத்து நறுக்கி வச்சிருந்த கத்தரிக்காயை சேர்த்துக்கோங்க. கத்தரிக்காயை சேர்த்து ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே அந்த ஆயிலே வந்து வதங்கணும். ஆயிலில் எந்தளவுக்கு நம்ம கத்திரிக்காயை வந்து ஃப்ரை பண்ணுறோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எடுத்த உடனே கத்திரிக்காய் போட்டு மசாலா போட்டுறக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, ஒரு கால்வாசி குக்கான மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஆயில் எந்தளவுக்கு குக் ஆகுதோ அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். அடுத்து மஞ்சள் தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் தேவையான. அடுத்து மிளகாய் தூள், அடுத்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு இதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. அப்போ தான் அந்த மசாலா கத்திரிக்காயில் அந்த காரம்லாம் ஏறும்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி பொறுமையாக அப்படியே வதக்குங்க. ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஆயில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சேர்த்து பண்ணிக்கோ, சேர்த்து ஊற்றிக்கோங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா கலரு? இப்படி தான் இருக்கணும். இப்போ ஃபைனலாக நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு அந்த பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணியை ஊற்றி அப்படியே ஒரு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருங்க. ஒரு கிளறு கிளறி பார்த்திங்களா எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் அப்படியே அந்த கொதி வரட்டும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் கத்திரிக்காயில் ஏறும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், லைட்டாக கொதி வருது. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருந்த புளி கரைச்சி அந்த புளி கரைசலையும் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. லோ ஃப்ளேமில் மட்டும் வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இந்த ஸ்டேஜ் வரும் வரணும். கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு கடுகு, வெந்தயம், மிளகு மூணும் ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கோங்க பார்த்தீங்களா, அந்த தூள் இப்போ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். ஹாஃப் குக் ஆயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த கடுகு, வெந்தயம், மிளகு அந்த தூளை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க.
ஆமா, அது அடங்க.
பார்த்திங்களா எவ்வளோ திக்காயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்படியே ஸ்லோவாக வைங்க, அப்படியே கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் கத்திரிக்காயில் ஏறும். நல்லா கொதிக்கிறப்போ லைட்டாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அந்த கொதிக்கும்போது கருவேப்பிலை போடும்போது அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லு ப்ளஸ் அந்த அந்த கிரேவியோட ஸ்மெல்லும் சேரும்போது அது வித்தியாசமான ஸ்மெல்லாக இருக்கும், நல்லாயிருக்கும், கம கமன்னு. அதனால தான் எப்போவுமே எந்த குழம்பு வச்சாலுமே இந்த மாதிரி கொதிக்கும்போது மேலே கருவேப்பிலையை போடுறது. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து கொத்தமல்லியை தூவி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தூவி ஒரு கிளறு கிளறி விட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பதத்தில் இருக்கணும்.
இதை விட தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, இதை விட ரொம்ப ட்ரையாகவும் இருந்தாலும் அது இதாகாது. இதுதான் வந்து கரெக்டான பதம். எப்படி கொதிக்குது பாருங்கள். இறக்கி வச்சுருங்க. அடுத்து சுட சுட சாதத்தை போட்டு, அனல் பறக்கிற மாதிரி சாதத்தை போட்டு, நம்ம செஞ்சு வச்சுருக்க கிரேவி எடுத்து அப்படியே அந்த சாதத்து மேலே போடுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த இந்த பதத்தில் இருக்கணும். அப்படியே போடுங்க. அட அட அட, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த பதத்தில் இருக்கணும். மதியானம் லஞ்சுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்தேன்னா வேறு எதையுமே கேட்க மாட்டாங்க. இது ஒன்றே போதும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலரு நல்லா வெந்துருச்சு. அப்பா செம சூடு. எப்படி இருக்குது பாருங்கள். சான்ஸே இல்லைங்க. அந்த கலரு, அந்த சாப்பாடு வாழையில வச்சு சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. ஓ, ஆவி பறக்குது. சூப்பராக இருக்கு. ஆவி பறக்குது தெரியுதா? எப்படி இருக்கு பாருங்க மசாலா. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. வேறு லெவலில் இருக்கு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நன்றி, வணக்கம்.